ஓம் cream cream cream. ஓம் சாமுண்டேஸ்வரி மா காளி ஸ்ரீ காளியே நமக. ஓம் கிரீம் மா காளி பத்ரகாளியே நமக. ஓம் சாமுண்டேஸ்வரி.
வணக்கம் சாமி.
ஆ
சுவாமி, சுவாமி, என்ன சுவாமி வீட்டுக்குள்ள வராம அப்படியே போறீங்க?
கெட்டது நடக்க போற வீட்டுக்குள்ள நான் எப்பவுமே உள்ள வரமாட்டேம்மா.
கெட்டது நடக்க போகுதா சுவாமி? யாருக்கு சுவாமி கெட்டது நடக்க போகுது?
இந்த வீட்டோட குடும்ப தலைவனுக்கு ஒரு பெரிய கண்டம் ஒண்ணு வரப்போகுதுமா.
ஐயோ, அப்படியா சுவாமி? அந்த கண்டத்திலேருந்து அவரை நீங்க தான் காப்பாத்தணும் சுவாமி.
இதுல இருந்து தப்பிக்க ஒரு பரிகார பூஜை ஒண்ணு பண்ணணுமா. அதை மட்டும் நீ செஞ்சிட்டன்னா உன்னோட புருஷன் 100 வயசு வரைக்கும் தீர்காயுசோட இருப்பான்.
அது என்ன பரிகாரமோ நீங்களே செஞ்சிருங்க சாமி.
அந்த பூஜைக்கு என்னென்ன பொருள்லாம் வாங்கணுமோ அதை நான் உன்கிட்ட சொல்றேன். அதை நீ ஒண்ணு விடாம வாங்கிட்டு வரியா?
ஆ, கண்டிப்பா வாங்கிட்டு வந்து தரேன் சாமி.
இந்த பூஜையை நாம லேட் பண்ணாம செஞ்சோன்னா உன் புருஷனுக்கு இருக்கிற கண்டம்லாம் நீங்கி நிம்மதியா இருப்பான்.
ம்.
ஓம் சாமுண்டேஸ்வரி
சரிங்க சுவாமி. அந்த பூஜையை உடனே வந்து செஞ்சு என் புருஷனை அந்த கண்டத்திலேருந்து காப்பாத்துங்க சாமி.
மா காளி தாயி.
தயவு செஞ்சு உள்ள வாங்க சாமி, உள்ள வாங்க.
ஓம் ஓம். டக்குன்னு போய் தலைக்கு குளிச்சுட்டு அதுல இருக்கிற பூஜை சாமான் எல்லாம் வாங்கிட்டு வந்துரு, சரியாமா?
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
போ. ஓம் கிரீம் தாயே மா காளி சாமுண்டேஸ்வரி.
சுவாமிஜி, இந்தாங்க.
உட்காருமா.
ம்.
உன் கழுத்துல இருக்கிற தாலியை கழட்டி இதுல வையுமா.
ஆ சாமி, என்ன சாமி இப்படி சொல்றீங்க?
உன் புருஷனுக்கு இந்த கண்டத்தால எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னா உன் தாலியை கழட்டி வச்சாதான் பூஜை பண்ண முடியுமா?
ம்.
தயங்காம வை.
சரிங்க சாமி.
இந்தாங்க சாமி தாலி.
ஓம் கிரீம் க்ளீம், ஓம் கிரீம் க்ளீம் சாமுண்டீஸ்வரி. ஓ தாயே, உன் கண்ணை மூடி நல்லா வேண்டிக்கோமா.
ம்.
ஓம் கிரீம் க்ளீம் சாமுண்டீஸ்வரி. ஓம் சுக்லாம்பரதம் ஓம். இப்ப நீ கண்ணை திறக்கலாமா?
ம்.
இந்த புனித தீர்த்தத்தை வாங்கி குடிமா.
ம்.
ஓம் சுக்லாம்பரதம் சாமுண்டேஸ்வரி. ஓம் இந்த பொண்ணோட கணவன் தீர்க்காயுசா இருக்கணும், இந்த பொண்ணு சுமங்கலியா வாழணும். ஓம் தாயே, நீதான் இவ கூட இருந்து எல்லாத்துக்கும் வழிகாட்டணும் தாயே சாமுண்டீஸ்வரி. ஓம் கிரீம் க்ளீம் தாயே மகமாயி, இவளுக்கு நிம்மதியான நித்திரையை கொடு. மோதிரம், வளையல்.
ஐயோ, என்னாச்சு எனக்கு? ஐயோ, என் நகையெல்லாம் எங்க போச்சு? அந்த சுவாமிஜி அவன் தான் ஏதோ பண்ணிருக்கான். ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ, அந்த படுபாவை இப்படி நாசம் பண்ணிட்டானே, நான் என்ன பண்ணுவேன் கடவுளே? என்னங்க?
ஏண்டி, எத்தனை தடவை ஃபோன் பண்றது உனக்கு? நானும் 1 ஹவருக்கு மேல கால் பண்ணிக்கிட்டே இருக்கேன், ஃபோனே எடுக்க மாட்டேங்கிற. என்ன தாண்டி பண்ணிக்கிட்டு இருக்க நீ? ஏய், ஏன்டி அழற? என்னாச்சுடி?
என்னங்க, நான் மோசம் போயிட்டேங்க.
என்னது?
என் நகையெல்லாம் ஒரு ஆள் எடுத்துட்டு போயிட்டாங்க.
ஏய், என்னடி சொல்ற?
ஒரு சுவாமிஜி காலையில நம்ம வீட்டுக்கு வந்தாருங்க. உங்களுக்கு ஏதோ பெரிய கண்டம் இருக்குன்னு சொன்னாருங்க. அதுல இருந்து நீங்க தப்பிக்கணும்னா ஒரு பூஜை பண்ணணும்னு சொன்னாருங்க.
ஏய், அழாம மேல சொல்றி.
நானும் அதுக்கு சரின்னு சொன்னேங்க. அவன் கொடுத்த தீர்த்தத்துல ஏதோ மயக்க மருந்து கலந்திருப்பான் போல இருக்குங்க. அதுக்கப்புறமா என்ன நடந்ததுன்னு எனக்கு சுத்தமா ஞாபகமே இல்லைங்க.
ஐயோ
அந்த ஃப்ராட் என்ன ஏமாத்திட்டாங்க.
ஐயோ கடவுளே. சரி சரி, நீ அழாத, நான் உடனே கிளம்பி வீட்டுக்கு வரேன். நான் வந்த உடனே ரெண்டு பேரும் கிளம்பி போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வரலாம்.
கொஞ்சம் சீக்கிரமா வாங்குங்க.
சரி, கிளம்பி வரேன்.
ஐயோ.